வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நம்மளுடைய வண்டி Bajaj Maxima X வைடோடைய பிரேக் ஷூ மாற்ற போகிறோம். கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் போயிருச்சு. பெடலும் சேஸை தொட்டி கீழே போயிருச்சு. நம்ம பிரேக் அடித்தோம் அப்படின்னா சேஸோட சேஸாக சேர்ந்து வந்து பெடல் வந்து பட ஆரம்பிச்சிருச்சு. அது இன்றைக்கி வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணையில் கிட்டத்தட்ட அறுபத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடினதுக்கு பின்னாடி நம்ம இந்த பிரேக் ஷூ மாற்ற போகிறோம். மெக்கானிக் சொன்னாப்புல இன்னும் ஒரு பத்தாயிரம் கிலோமீட்டர் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே மாற்றலாம் அப்படின்னு. தேவையில்லாமல் நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க வேணாம். ஏன்னா நம்மளுடைய வண்டி இப்போ பேசஞ்சர் வண்டினால வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே நேரத்தில் மற்றவங்களுக்கு வந்து நம்மளால் எந்த ஒரு பிரச்சனையும் அசம்பாவிதம் நடந்துடக்கூடாதுனால சரி இல்லை மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து இப்போ பிரேக் ஷூ வந்து வண்டிக்கு மாற்ற போகிறோம். பிரேக் ஷூ மட்டும் தான் மாற்றிருக்கு, கிட்டு எதுவும் மாற்றலை. இதோடைய பார்ட் நம்பர் நான் வந்து வீடியோவில் கொடுக்குறேன், பார்த்துக்கிறேங்க. இதோடைய விலையை பற்றின்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபா. நம்ம வந்து ஒரு நானூற்றி தொண்ணூறுரூவா அந்த மாதிரி ரேஞ்சில் வாங்கினேன். ரெண்டு பக்கமுமே மாற்றியாச்சு. இப்போ நம்ம கழட்டுறது வந்து லெஃப்ட் சைடு. நம்ம ரைட் சைடுக்கு வந்து நான் இன்னொரு வீடியோ போடுறேன். அந்த ரைட் சைடு நான் இன்னொரு வீடியோ போடுறதுக்கு காரணம் இன்னும் இருக்குது. அந்த வீடியோவில் நான் வந்து தெளிவாக சொல்கிறேன். இப்போ இதுதான் வந்து நம்ம இது பழசு கலட்டியாச்சு. கலட்டிட்டு சரி புதுசாக மாட்டி விடுவோம். புதுசாக மாட்டி விட்டோம்னா அங்கிட்டு ஒரு இருபத்தாயிரம் கிலோமீட்ரு இல்லை அறுபதாயிரம் கிலோமீட்ரு தாராளமாக ஓடும். ஏன்னா அறுபத்தாயிரம் கிலோமீட்டருக்கு நம்ம ஆயிரரூவா செலவு பண்ணுறது பெரிய விஷயமே இல்லை. மெக்கானிக்கெல்லாம் சேர்த்து ஒரு ரெண்டாயிரரூவா வந்துடுச்சு. கண்டிப்பாக செலவு பண்ணி தான் ஆகணும். வண்டி எடுத்து கிட்டத்தட்ட இருபத்தி மூணு மாதம் ஆச்சு. இந்த இருபத்தி மூணு மாதத்தில் வந்து அறுபத்தாயிரம் கிலோமீட்ரு நல்ல ரீச் வண்டி. ஏன்னா ஸ்கூல் ட்ரிப்பும் சேர்ந்து வர்றதுனால எல்லாம் ஈக்குவல் பண்ணி கணக்கு பண்ணையில் இந்த கிலோமீட்டர் நம்ம சொல்கிறோம். இப்போ இதுதான் வந்து புது பிரேக் ஷூ. இப்போ பாருங்கள், இதோடைய பார்ட் நம்பர் நான் கொடுத்துறேன். பார்ட் நம்பரை வந்து மேக்ஸிமம் எக்ஸ் wide Lpg வண்டிக்கு லெஃப்ட் சைடு வர்றது, அதையும் வந்து மனசில் வச்சுக்கிறேங்க. இப்போ ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த பார்ட் நம்பர் வந்து Lpg மேக்ஸிமா எக்ஸ் wide அந்த வண்டிக்கு வந்து இந்த பார்ட் நம்பர் சரியாக இருக்கும் லெஃப்ட் சைடு. அதே மாதிரி ரைட் சைடுக்கு வந்து பார்ட் நம்பர் மாறும், ஒரே நம்பர் வராது. இப்போ நம்ம புதுசாக மாட்டிக்கிருக்கோம். புதுசாக மாட்டி நம்ம செக் பண்ணோம் அப்படின்னா தெரிஞ்சிடும் நச்சுன்னு இருக்கேன் அப்படின்னு. இப்போ மெக்கானிக் வந்து கிளியராக பார்த்துக்கிருக்காப்புல, சின்ன பிரச்சனைகள் எதுவும் இருக்கா அப்படின்னு. புதுசு வந்து நம்ம மாட்டையில் வந்து கொஞ்சம் கவனமாக மாட்டுறது நல்லது. அந்த பழைய ஸ்ப்ரிங்கு எல்லாமே வந்து நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு ரெண்டு தடவை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு பின்னாடி வேணால் அந்த ஸ்ப்ரிங்கு நம்ம வாங்கி கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. நல்லா இருந்துச்சு அப்படின்னா பிரச்சனை இல்லை. அதே நேரத்தில் அதை முதல்ல நல்லா செக் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து அதே நம்ம வந்து கண்டினியூ பண்ணலாம். பெரும்பாலும் வந்து பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் எதுவும் இல்லை. ஏன்னா அந்த ஸ்ப்ரிங் வந்து நல்ல தரமாக தான் இருக்குது. இருந்தாலும் நம்ம செக் பண்ணிக்கிறது நல்லது. என்னுடைய இந்த வீலில் வந்து லெஃப்ட்டில் வந்து எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது. ஏன்னா இதில் வந்து நான் பிரேக் ஷூ மட்டும்தான் எனக்கு இதில் பிரச்சனையாகவே இருந்துச்சு. ஏன்னா வண்டி நம்ம வந்து பிரேக் அடிக்கையில் வந்து சடனாக நிற்காமல் கொஞ்சம் இழுத்துட்டு போய் நின்றுச்சு. மெக்கானிக் சொன்னாப்புல அந்த மாதிரி நிற்காது அப்படின்னு பாருங்கண்ணே அப்படின்னு. அதே தான் அவர் சொன்னது வந்து சரியாக இருந்துச்சு. ஏன்னா ரைட் சைடு நான் கலட்டையில் எனக்கு வந்து பெரிய ஒரு சம்பவம் இருந்துச்சு. அதை நான் வந்து எதிர்பார்க்கவே இல்லை. நான் ஏன்னா நம்ம வந்து டயர் ரொட்டேஷன் பண்ணி போடையில் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து ட்ரம்மை பார்த்துருப்போம். அதுக்கு என்னுடைய ரைட் சைடு வந்து ட்ரம்மு பிரச்சனை வந்துருச்சு. இந்த ட்ரம்மு அப்படின்னா லோடிங் கனமாக ஏற்றி தாவில் விட்டாலும் நொடியில் விட்டாலும் எனக்கு தெரியல. அது அடுத்த வீடியோவில் வந்து அது நான் விவரமாக சொல்கிறேன். ரைட் சைடு உள்ளது. இப்போ லெஃப்ட் சைடு கிட்டத்தட்ட வந்து இப்போ வேலை முடிகிற தருவாயில் இருக்குது. மெக்கானிக் வந்து ஒரே மெக்கானிக்கு தான் நம்ம வந்து வண்டியை பார்க்குறது. அதனால் கரெக்டாக இருப்பாப்புல. இப்போ வேலை முடிஞ்சு அதே நேரத்தில் வந்து ட்ரம்மை மாட்டி செக் பண்ணிட்டேன் அப்படின்னா எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கலாம். ஷேக் இருக்கா இல்லையா. இப்போ ஷேக் இருக்குது. இப்போ ஒவ்வொரு முறை நம்ம வந்து இந்த மாதிரி அசைவுகள் இருக்கையெல்லாம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணால் சரியாக இருக்கும் அப்படின்னு அவருடைய தகவல். இப்போ இந்த மாதிரி பாருங்க அப்படின்னா இன்னமும் வந்து அந்த பெடல் வந்து சரியாக வரலை, செக் பண்ணி பார்க்கல. மறுபடியும் வந்து அதே இது வந்து மெதுவாக அமுக்கி அதை வந்து சரி பண்ணுறாப்புல. பிரேக்கை வந்து மெதுவாக அமுக்கி இப்போ இன்ச்சு பை இன்ச்சாக சரி பண்ணையில் பிரேக்கு எப்படி வருது அப்படின்னா கரெக்டாக அதோடைய பழைய நிலைமைக்கு வருது. எப்போவுமே அந்த சின்ன சின்ன அசைவுகள் இருக்குது, அந்த ஷேக் வ வரக்கூடாது அப்படிங்கிறக்காக இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறக்காப்புல. பிரேக் ஷூ போட்டதுலேருந்து அந்த ட்ரம்மு வந்து அசைவு வரக்கூடாது, அதில் வந்து கரெக்டாக இருக்கணும் அப்படின்னு. இப்போ மறுபடியும் அசைவுகள் இருக்குது. இது வந்து ஒரு இதாக வந்து நம்ம வந்து சரி பண்ண முடியாது, அதையும் தெளிவாக சொல்லிட்டாப்புல. நம்ம வந்து இது பிரேக்கு எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்து தான் இதை நம்ம சரி பண்ண முடியும் அப்படின்னு ஒரு காரணத்துக்காக வந்து இந்த ட்ரம்மை மாட்டி இடையில இடையில செக் பண்ணியிருக்காப்புல. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னமுமே வந்து அந்த ஷேக் இருக்குது. மறுபடியும் இப்போ பெடல் அமைக்கி இதை சரி பண்ணுறதுக்கே எங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஏன்னா அது வந்து கரெக்டாக வந்து இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து நம்மளுடைய கண்ட்ரோலுக்கு வண்டி நிற்கும் அப்படின்னு ஒரு கான்செப்டில் வந்து இந்த வேலை நடந்துக்கிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த ஷேக்கும் கிடையாது. கரெக்டாக பெர்ஃபெக்டாக ஃபிட் ஆகிட்டேன். அவ்வளோதான், லெஃப்ட் சைடு வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து ரைட் சைடுக்கு நான் வந்து இன்னொரு வீடியோ போடுறேன். ரைட் சைடு வீடியோ வந்து போடுறதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா, அந்த ரைட் சைடு ட்ரம்மில் நடந்த ஒரு சம்பவம். யாருமே நம்ம வந்து பெரும்பாலும் அதை கழட்டி பார்க்க மாட்டோம். நான் கலந்த டயரை கழட்டினதுனால எனக்கு அது வந்து தெரிஞ்சிச்சு. இப்போ நம்மளுடைய வேலைகள் எல்லாம் பர்ஃபெக்டாக முடிஞ்சிச்சு. கடைசியாக செக் பண்ணி பார்ப்போம் நம்மளுடைய பிரேக்கு எப்படி இருக்குது அப்படின்னு. கிட்டத்தட்ட வேலைகள் முடிஞ்சிருச்சு. அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக வந்து நம்ம ரைட் சைடுக்கு உண்டான வீடியோவை பார்ப்போம். மிஷினை போட்டு ஏற்றி விட்றது தான். இப்போ ஃபுல் டைட்டு ஏற்றியாச்சு. ஏற்றிட்டு நம்ம செக் பண்ணி பார்ப்போம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு. இப்போ பார்த்தி அப்படின்னா நச்சுன்னு நிற்கிது. அடித்த இடத்துல வண்டி நிற்கி. அடித்த இடத்துல உடனே நிற்காது. பொதுவாக எப்படி இருந்தாலும் ஒரு பத்து மீட்டர் அஞ்சு மீட்டருக்கு போய்த்தே நிற்கும். நமக்கு இப்போ இந்த பிரேக் போதும். முன்னே இருந்ததுக்கு இது ஓகே. அடுத்த வீடியோவில் வந்து ரைட் சைடு நம்ம பிரேக்ஸ் மாற்றுற வீடியோ பதிவு பண்ணலாம்.